கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு செய்தியோடு கூட உங்களோடு கூட இடைப்படும்படியாய் கர்த்தர் அடிமைக்கு தந்த நல்ல கிருபைக்காய் கர்த்தரை நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு ஆதியும் அந்தமானவர். நான் அல்பாவும் ஒகேமாகவும் ஆதியும் அந்தமாக இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றினார் என்று கடந்த செய்தியிலும் நாம் தியானித்தோம். இதோ ஆதியும் அந்தமானவர் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களுக்கு செய்தியை கொண்டு வருவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் ஆதியும் அந்தமானவர். கர்த்தருடைய பெயர்களில் ஒன்று ஆதி என்பதாகும். ஆதியாகமம் முதல் வசனத்தில் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று வேதத்திலே ஆரம்பிக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் இவைகளை வாசிக்க முடியும். அது மட்டும் இல்லாதபடி யோவான் சுவிசேஷத்தை ஆரம்பிக்கும் போது ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு கூட இருந்தார் என்று ஆரம்பிப்பதை யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, அது மட்டுமல்ல, சங்கீதக்காரர் சொல்லுகிறார், நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் தன்னுடைய சங்கீதத்திலே சங்கீதம் 102ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே அவர் அங்கு குறிப்பிடுவதை குறித்து நாம் பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய நாட்டில் பிரகாரமாக தமிழ் மக்கள் மத்தியில் திருவள்ளுவர் ஒரு கிறிஸ்துவர் என்று சொல்லுகிறார்கள். அவர் எழுதிய திருக்குறளில் முதல் பாடலிலே விளங்குகிறது. அவர் எழுதுகிறார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று. அவர் இருந்த நாட்களில் எண்ணற்ற விக்கிரங்களுக்கு பெயர்கள் உண்டு. விக்கிரங்களின் பெயர்கள் பிரஸ்தேவப்பெற்றதாய் இருந்திருக்க கூடும் என்று நான் விசுவசிக்கிறேன். தமிழில் கவிதை இயற்றுவதற்கு ஒவ்வொருவரும் கடவுள் வாழ்த்து என்று, அதாவது ஒரு விக்கிரத்தின் பெயரை முன்வைத்து எழுதுவது உண்டு. ஆனால் திருவள்ளுவரோ ஆதி பகவன் என்று யெகோவா தேவனை குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் ஆதி மட்டுமல்ல, அந்தமும் அவர்தான். எனவே ஜெபத்தின் மூலமாக நாம் ஜெபிக்கும்போது ஆமேன் எனப்படும் என்று நாம் சொல்லுகிறோம். ஆமேன் என்றதற்கு அவர்தான். வேதத்தின் கடைசி பகுதி ஆமேன் என்ற வார்த்தையோடு நிறைவடைகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே ஆதி எண்ணப்பட்டவர் ஆமேன் என்றும் கையெழுத்திட்டு முடிப்பது போல வேதத்தில் முற்றுப்புள்ளி பெறுகிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவனுடைய சிருஷ்டிப்புக்கு ஆதிமாய் இருக்கிற ஆமேன் என்பவர் சொல்லுவதாவது என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வருகிற வசனம் நம்மை சிந்திக்க செய்கிறது. அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை துவங்கவும் தொடங்கவும் ஏவுகிறது. நீதிமொழிகள் புஸ்தகத்திலே 8ஆம் அதிகாரத்திலே ஆச்சரியமான ஒரு காரியம், ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை உண்டு. அது இயேசுவை பற்றி அவரே சொல்லுகிற வார்த்தை, அந்த வார்த்தையாகும். பூமி உண்டாகும் முன்னும் ஆதி முதல் கொண்டு அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். எனக்கு அருமையானவர்களே, பூமி உண்டாவதற்கு முன்பு ஆதி என்ற பெயர் பெற்றவர், அனாதியாய் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று சொல்வதை நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கே அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் வாசிக்கும் போது 8ஆம் அதிகாரத்திலே 23, 24ஆம் வசனம் இவ்விதமாக சொல்கிறது. பூமி உண்டாகும் முன்னும் ஆதி முதல் கொண்டு அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். ஆழங்களும் ஜலம் புரண்டு வரும் ஊற்றுகளும் உண்டாகும் முன்னே நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன் என்று சொல்லி நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 23, 24 வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, இயேசு எவ்விதமாக செல்லப்பிள்ளையாய் இருந்தார் என்பதை குறித்து வாசிக்கும்போது, நான் அவர் அருகில் செல்லப்பிள்ளையாயிருந்தேன், நித்தமும் அவருடைய மன மகிழ்ச்சியாயிருந்து எப்போதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். அவருடைய பூலோகத்தில் சந்தோஷப்பட்டு மனு மக்களுடன் மகிழ்ந்து கொண்டிருந்தேன் என்று சொல்லி நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 30, 31 நாம் வாசிக்க முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, தமிழ் மொழியை குறித்து சொல்லும்போது கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த மொழி என்று சொல்லுவார்கள். அந்த மூத்த மொழிக்கு முன் தோன்றினவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய ஆரம்பம் எப்போது என்பதை யாராலும் வரையறுத்து சொல்ல முடியாது, குறிப்பாக சொல்ல முடியாது, கணக்கெடுத்து சொல்ல முடியாது. எனக்கு அருமையானவர்களே, உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே அவர் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உலகம் தோன்றுவதற்கு முன் அவர் இருக்கிறவர். உலகம் அழிந்து போனாலும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர் தான் அவர். ஹல்லேலூயா. ஆகவே ஆதியும் அந்தமானவர் அவரே நம்மை சிருஷ்டித்தார் என்பதில் சந்தேகமில்லை. எனக்கு அருமையானவர்களே, தேவனோடு நாம் சேர்ந்து விசுவாச அறிக்கை செய்வோம். என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன் என்று சங்கீதக்காரன் தன் சங்கீதத்திலே 23ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே சொல்வது போல நாமும் இன்றும் விசுவாசத்தோடு அறிக்கை செய்வோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம்.
எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைய தினத்தில் நாம் ஜீவிப்பது தேவனுடைய சுத்த கிருபை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம் அறிக்கை செய்து ஆண்டவருடைய சமூகத்திலே கர்த்தரை நாம் துதிப்போம், ஆராதிப்போம். என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று விசுவாச அறிக்கை செய்து தேவனுடைய சமூகத்திலே நாம் சாட்சியாக ஜீவிப்போம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.